அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் மீது ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று கூறி இந்த நிகழ்ச்சியினுடைய சில விஷயங்களை சொல்லிவிட்டு, இஸ்லாமிய மார்க்கம் குறித்து முஸ்லிம் அல்லாத பிற சகோதரர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விக்கான பதில்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் சிறிய அளவிலே உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் பல ஆண்டுகளாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக நடத்தி வருகிறோம். இதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாமிய மார்க்கம் குறித்து பல்வேறு விதமான சந்தேகங்கள் கொண்டிருப்பார்கள். முஸ்லீம்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும், இப்படி இப்படியெல்லாம் இருக்கும், இதையெல்லாம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள், தயக்கங்கள், ஆட்சேபனைகள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இஸ்லாம் குறித்து இருக்கும். அதை தெளிவுபடுத்தணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் பல ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எந்த ஒரு உரிமை எடுத்தும் முஸ்லீம் அல்லாத பிற சகோதரர்கள் எந்த விதமான உரிமை எடுத்தும் நீங்கள் உங்களுடைய கேள்வியை கேட்டுக்கொள்ளலாம். இது ஒரு அடிப்படை. அதற்கு முன்னதாக சிறிய விஷயத்தை மட்டும் ஒரு துவக்கமாக சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடுவோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் பல்வேறு விதமான நம்பிக்கைகள் இருக்கிறது. இறைவன் ஒருவன் என்ற நம்பிக்கை, தொழுகை, இது மாதிரி நிறைய நம்பிக்கைகள் இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை என்னன்னு சொன்னால், இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லி எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தருகிறது. ஒரு முஸ்லீமாக பிறந்தோம் சொன்னால் இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்பணும். இந்த நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, நாங்கள் முஸ்லீமே கிடையாது. இப்போ இன்னைக்கு உலகத்தில் பல கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல முன்னதாக கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். இன்னும் பல கோடி மக்கள் இந்த உலகத்திலே பிறக்க இருக்கிறார்கள், வாழ இருக்கிறார்கள், மரணிக்க இருக்கிறார்கள். இந்த எல்லா மக்களையும் இறைவன் ஒரு நாள் எழுப்புவான்.
விசாரணை நாள், தீர்ப்பு நாள், ஜட்ஜ்மெண்ட் டே இப்படின்லாம் அதுக்கு சொல்லப்படுகிறது. இப்படியான அந்த நாள் இருக்கிறது. அந்த நாளில் மனிதர்கள் எழுப்பப்பட்டு அவர்களுக்கு அவங்களுடைய செயல்களுக்கு ஏற்றால் போல சொர்க்கத்தையும் நரகத்தையும் இறைவன் கொடுப்பான் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை எங்களுடைய மதத்தினுடைய கோட்பாட்டில் முக்கியமான ஒரு கோட்பாடாக இருக்கிறது. இப்போ இதுல சில கேள்விகள் வரலாம். இறந்த பிறகு நம்ம எப்படி எழுப்பப்படுவோம்? அது உண்மையா? அதை நம்ம பார்த்துக்கிட்டா இருக்கோம், அது நமக்கு தெரியவா செய்யும்? இப்போ வாழ்கிறோம், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இது ஒரு கணக்கு. இறந்த பிறகு இப்போ எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க, அவங்க வந்து சொன்னாங்களா இப்படி ஒரு உலகம் இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா? இல்லை. அப்போ நம்ம பார்க்காத ஒரு விஷயத்தை நம்பி இந்த உலகத்தில் வாழணுமா அப்படிங்கிற கேள்விகள் பலருக்கு வரலாம். இந்த கேள்விக்கு இஸ்லாம் என்ன பதிலை சொல்கிறது அப்படின்னு சொன்னா, நம்ம இறந்த பிறகு ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்கல, அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் சில அறிவுபூர்வமான சில விஷயங்களை சிந்திக்க சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, நம்மள ஒரு ஆளுக்கு வயசு ஐம்பதுன்னு வைங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்த உலகத்தில் அவர் பிறந்திருக்காரா? இல்லை. இந்த உலகத்தை அவர் பார்த்தாரா? இல்லை. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால அவர் இந்த உலகத்தை பார்க்கவில்லை. தன்னுடைய தாயினுடைய கருவறையில் இருக்கும்போது பார்க்கல. தன்னுடைய தாயினுடைய கருவறையில் இல்லாத காலகட்டத்தில் கூட இந்த உலகத்தை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் பின்னால பிறந்து அதுக்கு பிறகு வளர்ந்து தான் உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னால உலகத்தில் வராத ஒருவர் உலகத்தை பற்றி தெரிந்து கொண்டாரா இல்லையா? அதே போலதான் மறு உலக வாழ்க்கை என்பது நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த உலகத்தை நம்ம பார்த்துக்கிட்டா வந்தோம். இங்க அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு கூடிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால இந்த உலகத்தை பார்த்துட்டு வந்தீங்களா, அல்லது இந்த உலகம் ஏற்கனவே இருக்கிறதா? உலகம் இருந்து கொண்டே இருக்கிறது. நம்ம தாய் தகப்பனுடைய வழியில பிறந்து உலகத்தை பார்த்துக்கிட்டோம். ஒருவேளை நம்ம பிறக்காட்டாலும் நம்ம இந்த உலகத்துக்கு வராட்டாலும் இப்படி ஒரு உலகம் இருக்கிறது என்பது உண்மைதானே. அதே மாதிரிதான் நாளைக்கு நம்ம இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை என்பது இருக்கிறது. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, எல்லா மனிதர்களையும் இறைவன் எப்படி உயிர் எழுப்புவான், எப்படி இறைவன் விசாரிப்பான், அப்படி ஒரு நாள் இருக்கிறதா? எல்லாத்தையும் எப்படி உயிர் எழுப்ப முடியும்? ஒரு ஆளை எழுப்பலாம், ரெண்டு ஆளை எழுப்பலாம், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை எப்படி எழுப்புவது? அதற்குரிய ஆற்றல் இறைவனுக்கு இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகங்கள் சிலருக்கு வரலாம். இறைவனை பொறுத்த மட்டில் இறைவனுக்கு ஒரே ஒரு செகண்ட் தான். எந்த ஒரு விஷயத்தையும் ஆகுன்னு இறைவன் சொன்னா உடனே ஆகிரும். அதுல எந்த சிரமமும் இறைவனுக்கு கிடையாது. இப்போ நம்ம வாழக்கூடிய உலகத்துல எதையாவது ஒரு பொருளை நாம படைக்கிறோம்னு வைங்க, முதல் முதலிலே படைப்பது என்பதுதான் கஷ்டம். திரும்ப திரும்ப படைக்கிறது கஷ்டம் கிடையாது. இப்போ இந்த செல்போன் இருக்குன்னு வைங்க, இதை முதல் முதலிலே ஒருவர் கண்டுபிடித்தால் தயாரித்தார் அப்படின்னு சொன்னா அது கஷ்டம். ஆனா இப்போ எத்தனை செல்போனை நம்ம உருவாக்குறோம்? இந்த மைக்கை முதன் முதலாக கண்டுபிடிப்பது கஷ்டம். அதுக்கு ஒயர் கொடுக்கணும், பேசுறத கேட்குற மாதிரி செய்யணும். இது முதல்ல கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இன்னைக்கு இது மாதிரி மைக்கு லட்சக்கணக்கான மைக்குகளை உருவாக்கலாம். அப்போ மனிதர்களை முதன் முதலிலே இறைவன் தயாரித்திருக்கிறான். அதுல இறைவனுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அப்பேற்பட்ட இறைவன் திரும்ப நம்மளை உயிரெழுப்புவது என்பது கஷ்டமானு கேட்டா கிடையாது. அப்போ முதலில் படைப்பதை கஷ்டம் இல்லாமல் இறைவன் செய்திருக்கிறான், அந்த அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா திரும்ப திரும்ப அதை படைக்கிறது என்பது இறைவனுக்கு கஷ்டமானு கேட்டா கஷ்டம் கிடையாது. அப்ப இறந்த பிறகு ஒரு வாழ்க்கையை நம்ம பார்க்கல, பார்க்க முடியாது, இந்த உலகத்தில் நம்ம பார்க்கலன்னு சொன்னாலும் நம்ம இறைவன் படைத்திருக்கிறான் நம்ம நம்புறோம் பாருங்க. அப்பேற்பட்ட இறைவன் நிச்சயமாக இறந்த பிறகு எல்லா மனிதர்களையும் உயிரெழுப்புவான் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருகிறது. இந்த நம்பிக்கையில நிறைய நன்மைகள் இருக்கிறது. என்ன நன்மைன்னு கேட்டா, நம்ம வாழக்கூடிய உலகத்துல எவ்வளவோ அநியாயம் அக்கிரமங்கள் செய்யறாங்க, கொலை செய்யறாங்க, விபச்சாரம் செய்யறாங்க, திருடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. எல்லாருக்கும் உரிய தண்டனை கிடைக்குதா? நம்ம என்ன நினைக்கிறோம்? இவன் மோசடி பண்ணிட்டா இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இவன் லஞ்சம் வாங்குறானே நல்லா இருப்பானான்னு நினைக்கிறோம். நல்லா தானே இருக்கிறான். திருடுறவன் நல்லா இருக்கானா இல்லையா? மோசடி செய்யறவன் நல்லா இருக்கானா இல்லையா? லஞ்சம் வாங்குறவன் நல்லா இருக்கானா இல்லையா? கொலை செய்யறவன் நல்லா இருக்கானா இல்லையா? சிலர் தண்டிக்கப்படுகிறார்கள், அவதிப்படுகிறார்கள். ஆனால் பாவம் செய்யக்கூடிய எத்தனையோ பேர் நம்மளே சொல்லுவோம், என்னடா இது ஊரை அடிச்சு ஒலையில போட்டான், என்ன மாதிரி சம்பாதிச்சான், நல்லா தானே இருக்கிறான், அநியாயக்கார பையன் எப்படி சொத்து சேர்த்தான் தெரியுமா, கொள்ளக்கார பையன், இவன் என்ன அநியாயம் பண்ணி சொத்து சேர்த்தான், மோசடி செஞ்சா நல்லா தானப்பா இருக்கிறான் கடைசி வரைக்கும் அப்படி நம்ம சொல்றோமா இல்லையா? அப்போ நம்ம மனசு என்ன சொல்லுகிறது?
யார் யார் இங்க தீமை செய்கிறார்களோ, பாவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு உரிய தண்டனைகள் இங்க கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. நல்லவன் பாவம் கஷ்டப்படுறான், இவன் நல்லவங்க. அதனாலதான் அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரொம்ப நல்லவனா இருக்காதப்பா, ரொம்ப ஏமாளி ஆயிராத அப்படி சொல்லுவாங்கல்ல. ஏன்? ரொம்ப நல்லவனா இருந்தா பொழைக்க தெரியாது, ஏமாளியா இருந்தா ஏமாளி மாதிரி நீ ஆயிருவ அப்படின்னு சொல்லி நல்லவர்களுக்கு இந்த உலகத்திலே எல்லா வகையிலையும் நட்கூலி கிடைக்குதுன்னா கிடையாது. கெட்டவர்களுக்கு இந்த உலகத்துல எல்லா வகையிலையும் தண்டனை கிடைக்கான்னு கேட்டா இல்லை. நம்ம மனசே சொல்லும், இந்த எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் கொள்ளையடித்த அரசியல்வாதிகளை சொல்லுவாங்க, ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறான், அவன்லாம் இன்னைக்கு வரைக்கும் நல்ல உயர் பதவிகளை இருக்கிறான், ராஜா மாதிரி இருக்கிறான், இவனை தண்டிக்க ஆள் இல்லையா என்று நினைத்தால் அப்பேற்பட்ட ஒரு நிலை இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? அப்படியெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நிச்சயமாக இறைவன் ஒரு நாள் உயிர் எழுப்புவான், விசாரிப்பான், கேள்வி கேட்பான், கடுமையாக தண்டிப்பான். இப்போ ஒரு ஆள் ஒரு கொலை செய்யறாரு, அதுக்கு சிறைச்சாலையில தண்டனை கொடுக்குறாங்க. கொலை செஞ்சவர் ரெண்டு நாள்ல ஜாமீன்ல ஓடி வந்துடுறாரு. அதே போல கற்பழிப்பு, கூட்டு பலாத்காரம் செய்யறாங்க, அது ஒரு அஞ்சு பேரை பிடிச்சிட்டு போறான் ஜெயில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாமீன்ல அஞ்சு வருஷம் கழிச்சு ஓடி வந்துடுறான். அப்ப நம்ம மனசு சொல்லுது, அட அநியாயக்கார பயலுலா, நீ செஞ்ச கூட்டு வல்லுறவுக்கு பலாத்காரத்துக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் தண்டனை தானா, அதுக்கப்புறம் நீ ஜாமீன்ல வரலாமா? நீ செய்யக்கூடிய கொலை, கொள்ளை, அக்கிரமம் இதுக்கெல்லாம் வந்து உடனே ஓடி வந்துடுறிய, ஜாமீன்ல வந்துடுறிய. அப்ப நம்ம மனசு சொல்லுது, ஒருவேளை இவர்கள் சிறைச்சாலைக்கோ அல்லது தண்டனைக்குரியவரை ஒரு இடத்துக்கு சென்றால் கூட நீதிமன்றங்கள் கூட இவர்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனை என்பது நியாயம் இல்லை அப்படின்னு நமக்கு சொல்லுது இல்ல. அப்ப அநியாயக்காரர்களை தண்டிப்பது யார்? விபச்சாரம் செய்தவர்களை தண்டிப்பது யார்? ஒரு பெண்ணை அஞ்சு பேர் சேர்ந்து கற்பழிக்கிறார்கள், விடுதலை ஆகிறார்கள், ஜாமீன்ல வருகிறார்கள். அப்போ இப்படியாக நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு அந்த தண்டனையை உரிய முறையில் இங்க யார் கொடுக்கறது இல்லை, அப்ப யார் கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? அந்த கேள்விக்கெல்லாம் விடை என்பது நாம் இறந்த பிறகு இறைவன் விசாரிப்பான் பாருங்க, அந்த நாள் தான். அந்த நாளில் இறைவனுடைய பிடியிலிருந்து யாருமே தப்ப முடியாது. எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, பெரிய அதிகாரத்தில் உள்ளவர், பணபலம் உள்ளவர், செல்வந்தர், இந்த உலகத்தில் நீதியை விலைக்கு வாங்கிடுறாங்க, நீதிமன்றங்களை விலைக்கு வாங்கிடுறாங்க, லஞ்சம் கொடுத்து ஓடி வந்துடுறாங்க. அதிகாரத்தில் உள்ளவங்க தப்பு செஞ்சா அதை யாரும் தண்டிக்க முடியாது, நீதிமன்றம் கூட கேட்காது, நீதிபதிகள் கூட விலைக்கு போயிடுறாங்க. அப்ப இப்படியாக இருக்கக்கூடிய சூழல்ல இறைவனுடைய நீதிமன்றம் என்பது அப்படி கிடையாது. இறைவனுடைய நீதிமன்றம் என்பது மிக கடுமையாக இருக்கும். கண்டிப்பாக இறைவன் எல்லா மனிதர்களுக்கும் நீதி செலுத்துவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் காரணமாகத்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இருக்கிறது. இல்லாட்டா யார் எப்படி வேணாலும் வாழலாம், யாரும் யாரையும் இறைவன் தண்டிக்க மாட்டான்னு சொன்னா வாழ்க்கையில அர்த்தம் இல்லாம போயிடும். அப்போ மறுமை நாள், விசாரணை நாள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளை இஸ்லாமிய நம்பிக்கையில நாங்கள் முதன்மையாக நம்புகிறோம். நிறைய நம்பிக்கை இருக்கிறது. உங்களுக்கு இதனுடைய இந்த விஷயத்தை மட்டும் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.